இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது, ஆண்டவர் இயேசுவைப் போல உண்மையை எடுத்துரைப்பவர்களாக, உண்மையின்படி நடப்பவர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள நமக்கு அழைப்பு தரப்படுகிறது. பல நேரங்களில் ஆமென்றால் ஆமெனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் பேச கூடிய நபர்களாக நாம் இருக்க வேண்டும். பல நேரங்களில் மற்றவரின் உறவை தக்க வைப்பதற்காக நாம் பலவிதமான இல்லாத காரியங்களை இருப்பது போல மிகைப்படுத்தி சொல்லுவது கடவுளுக்கு ஏற்புடையது அல்ல. எப்போதும் இயேசுவின் மனநிலையை நமது மனநிலையாக கொண்டவர்களாய் ஆமென்றால் ஆமெனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் என்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப நாம் ஒருவர் மற்றவரோடு பேசவும் ஆண்டவரின் வார்த்தையை அறிக்கையிடவும் அதை வாழ்வாக்கக்கூடியவர்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்தவும் இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளை இதயத்தில் இருத்தி வாழ்வாக்கிய சீடர்களைப் போல நீங்களும் நானும் நமது வாழ்வில் இயேசுவின் வார்த்தைகளை இதயத்தில் இருத்தி சிந்திக்கவும் அதற்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற வகையில் நம் சொல்லையும் செயலையும் அமைத்து கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.